ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எல்லாருமே வந்து மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த bigboss வரலாற்றிலே இந்த மாதிரி விஷயம் நடந்ததே கிடையாது. என்னென்னா, இந்த சீசன் செவனில் தான் வந்துட்டு நம்ம Pradeep அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியே அனுப்புனாங்க. அது வந்துட்டு பயங்கரமான வைரலாக போச்சு. Pradeep க்கு சப்போர்ட் பண்ணி எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்தாங்க. உள்ளே இருக்கிற புள்ளிகாங் எல்லாருமே வச்சு செஞ்சாங்க. குறிப்பாக Raveena வை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குனாங்க. எப்போ Raveena வெளியே வருவாங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. காரணம், அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள், அந்த பொய்யான குற்றச்சாட்டு தான் பயங்கர வைரலாக வெளியே போச்சு. சரிங்களா? அந்த உரிமை குரல் டைமில் வந்துட்டு அருணா கயிறை பற்றி பேசியிருக்காரு சார்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அருணா கொடி விஷயம் அதுக்கப்புறமா bigboss வீட்டுகள் ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. அது எல்லாமே இவங்களாம் வந்து கற்பனையாக பொய்யா சொன்ன விஷயங்கள். ஸோ இது எல்லாமே ப்ரீ பிளான்ட் மாதிரி தான் போச்சு. ஸோ அந்த விஷயங்களை இங்கே வந்துட்டு Raveena வோட அக்கா அந்த ரெட்டு அப்படின்னு சொன்ன விஷயங்களும், அவங்க கோட் ரெட்டா அப்படின்னு சொன்ன விஷயங்களும் கரெக்டாக அந்த Pradeep போட விஷயங்களை குறிக்குது. ஸோ Pradeep போட ரெட் கார்டு இஷ்யூ வெளியில் பயங்கரமான பூதாகரமாக போயிடுச்சு. உனக்கு சரியான ஆப்பு வெளியில் இருக்குன்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. ஸோ அந்த விஷயங்கள் உள்ளே வந்துட்டு இந்த bigboss வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் bigboss வந்துட்டு இந்த அதிரடியான நடவடிக்கையை எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் bigboss டீம் வந்துட்டு Pradeep பை காண்டாக்ட் பண்ண விஷயங்களும், அதுக்காக கமல்ஹாசன் அவர்கள் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்த விஷயங்களும் ஆல்ரெடி வந்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் இங்கே இல்லாதவங்களோட பேச்சை நீங்கள் எடுக்கவே கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வேற போன வாரத்துக்கு முதல் வாரம் சொல்லி பயங்கரமாக வச்சு செஞ்சுருப்பார். அப்படின்னு இருக்கும்போது இங்கே வந்து நீங்கள் எப்படி வெளியில் நடந்த இந்த கோடு ரெட்டு ரெட் கார்டு இஷ்யூவை பற்றி சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி bigboss ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கருத்துக்கள் வருது. ஸோ இது வந்துட்டு ஒரு பக்கம் நல்ல விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் மூலமாக Raveena க்கு வந்துட்டு ஒரு பெரிய அதிர்ச்சி கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னா அப்போது அது பயங்கரமான வைரலாக வெளியே போயிருக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க இந்த வாரமே நான் வெளியே போகிறது நல்லதுன்ற மாதிரி நினைக்கலாம். இல்லைன்னா இந்த வாரம் இல்லாமல் நான் ஒரு வாரம் இருந்துகிட்டே போகிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு நினச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் உள்ளே வந்து எல்லாருமே இருந்தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஏன் vijay varma இதை பற்றி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரா? ஏன்னா இதை வந்துட்டு நாசுக்கா அன்னைக்கு மாயா கிட்டே சொல்லியிருந்தார் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரும்போது, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னும் போது மாயாவே சொன்னாங்க, ஆமாம் நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் தான் மாயாவை அவங்களோட கேம் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. வெளியே வந்து அவ்வளோ ஹேட்டர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு அதை Poornima அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு கேம் அண்டர் ப்ளே பண்ண பண்ணிட்டு இருக்காங்க, அண்டர் ப்ளே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இவங்க சொன்ன விஷயங்கள் ஏன் இவ்வளவு தூரம் பூதாகரமாக ஆக்கணும் அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.